தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி தமிழ் துறையும் இணைந்து நடத்திய கல்லூரி மாணவர்களுக்கான இலக்கியப் போட்டிகளில் சிறந்த படைப்புகளுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மாணவ மாணவிகளின் கலை மற்றும் இலக்கிய திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி தமிழ்துறையும் இணைந்து கல்லூரி மாணவர்களுக்கான இலக்கியப் போட்டிகள் கடந்த மாதம் நடைபெற்றது. கவிதை, ஓவியம், பேச்சு உள்ளிட்ட திறன்களில் பல்வேறு தலை தலைப்புகளிலான போட்டிகளும் மாணவர்கள் தங்களது தனி திறன்களை வெளிப்படுத்தும் விதமாக ஓராள் நாடகமும் நடைபெற்றது. இளம் தலைமுறை மாணவர்களின் இலக்கிய திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக நடைபெற்ற இதில் கோவை மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு கல்லூரிகளில் இருந்தும் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.
பொதுவாக இது போன்ற கலை இலக்கிய நடவடிக்கைகளில் ஆர்வம்.
ஏறக்குறைய ஒரு ஆயிரம் பேர் பக்கம் அதை பதிவு பண்ணியிருந்தாங்க. அதை வந்து ஒரு எட்நூற்றி ஐம்பது மாணவர்கள் கலந்து கொண்டார்கள்.
அர்த்தம் இழந்து போய் நிற்கிறதே. இருளை கண்டறிய விளக்கெதற்கு?
கடந்த ஏழு ஆண்டு காலமாக இந்த போட்டிகளை நடத்தி கொண்டிருக்கிறது. பேச்சு போட்டி, ஓவிய போட்டி மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. நானும் இந்த இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து கலந்து கொள்கிறேன். இன்று இந்த மாணவியர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் பேசும்போது ஒரு ஒரு பெரிய உணர்ச்சி பொங்கும் விதமாக பேசினார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி நாம் இந்த போட்டிகளிலே நாம் வெற்றி பெற்றிருக்கிறோமோ இனியும் இரண்டு வெற்றி பெற வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஒன்று, ஆசிரியர்களிடத்திலையும் பாராட்டையும் நாம் பரிசையும் பெற வேண்டும். அதே மாதிரி பெற்றோர்களிடத்திலையும் பாராட்டும் பரிசும் பெற்றால் மட்டுமே தான் நாம் உலகத்தில் வெற்றி பெற முடியும் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் வெற்றி பெற்ற அனைவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தமிழகத்திலே இந்தியா முழுவதுமே இன்று